தயாராகி கொண்டு பேச்சாளர்கள். ஆஹா ஆகா, சூப்பர். Right, very good, super.
பார்த்தா பொண்ணு எனக்கு தர வராங்க. ஆனா இப்ப வரைக்கும் தரல. அது ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அதையும் சொல்லிடுறேன் பகிரங்கமா. ஏன்னா இருக்கிற மாமாங்களுக்கு சேர்த்தான் சொல்றேன். இப்ப அப்பயே பொண்ணு தாங்க எனக்கு 35,000 வாங்குறேன், இது ஒரு சம்பளமா அப்படின்னு கேக்குறாங்க. கடன் இருக்கானா பார்க்க மாட்டேங்க. எத்தனை பிசினஸ் பண்றீங்க, கார் வச்சிருக்காரா, இல்ல சொந்தமா வீடு இருக்கா, இல்ல எத்தனை லேண்ட் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி தான் வந்து கேக்குறாங்க. அதுக்கு நான் என்ன பண்றது? கடன் ஒரு அத்தியாவசியமான ஒண்ணு வாங்க வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்கப்ப அது என்னால கட்ட முடியும், என்னோட பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும் அந்த மாசத்துக்குள்ள. நான் அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி.
எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து எங்க நடுவர் வந்து கடன் வாங்காம வாழலாமா, வாங்கதான் வாழ முடியுமான்னு கேட்டிருக்காரு. நான் வந்து வாங்காம வாழலாம்னு வந்து பேச வந்திருக்கேன். இதுதான் தலைப்பு. இதுல என்ன கசப்பு எடுத்து உரைப்பது எனது பொறுப்பு. நான் என்னோட வாழ்க்கைய சொல்றேன். நான் வந்து கடன் இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் வாங்குற சம்பளத்துல மிச்சம் வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எப்படி வாழ்றேன்னா, இப்ப வந்து அரிசியோட ரேட்டு வந்து 70 ரூபாய் இருக்கு ஒரு கிலோ. 30 ரூபாய்க்கும் அரிசி இருக்குது. ரெண்டும் சாப்பிட்டாலும் நம்ம உயிர் வாழலாம். தெரியாம அரிசி இருக்கு. ஏன்னா அவங்க வந்து அது வந்து ரேஷன் அரிசின்னு போயிருவாங்கல்ல, அது சத்தான அரிசி நம்மளுக்கு கொடுக்குறாங்க கவர்மெண்டேவும். அதுக்கப்புறம் நம்ம தம்பி மோகன் தம்பி சொன்னாப்புல, குழந்தை பிறக்கவும் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு. ஏன் வெயிட் பண்ணி குழந்தை? அப்பெல்லாம் நம்ம அம்மாங்க அக்காவங்க எல்லாருமே நம்மளே அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் போய் பிறந்து வந்திருக்கோம். ஏன் நம்மளுடைய வீட்டுக்காரம்மா கிட்ட எடுத்து சொல்லலாம், நம்ம பிள்ளைகளை அப்படி வளர்க்கலாம், ஏன் முடியாம இருக்கு? நம்மளால பண்ணாத முடியும். கடன் வாங்கலாம வாழ்றதுக்கு பல வழிகள் இருக்கு. கடன் தான் வாங்குவேன், அப்படிதான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா என் தங்கச்சி எல்லாரும் பேசுறாங்க. எனக்கும் ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாம் பேசும்போது இப்படி எல்லாம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, வாழ்ந்து பாருங்க. இப்ப வந்து நான் எங்க வீட்டுல வந்து சன் டிவி கூட நான் இழுக்கல. நான் போன் மொபைல் யூஸ் பண்றேன். நெட்டெல்லாம் அதெல்லாம் அனாவசிய செலவுகள், அதெல்லாம் நம்ம அதெல்லாம் மிச்சப்படுத்தலாம். நெட் இருக்கு, நம்ம நெட்ல இது பார்க்கணும்லாம் தேவையே கிடையாது. நம்ம போன் பேசுறதுக்கு போன், அதெல்லாம் ஒரு பொருளை எடுத்துக்கிட்டா இப்ப செல்லுனா அவசியம், அனாவசியம், அத்தியாவசியம் இருக்கு. அவசியமான பொருளை நம்ம வாங்கி நம்ம பிள்ளைகளுக்கோ இதை இது பண்ணலாம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் என் தை திருநாள் வாழ்த்துக்களையும் மாலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ சரி சரி சரி.
முதற்கண் நம்ம எதிரணியில சகோதரிகள் எல்லாம் நல்லா பேசினாங்க. அதுல சொன்னாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்க வேண்டியதானே, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானே அப்படின்னு நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க. நாங்களும் அதுக்கு தான் ட்ரை பண்றோம், முயற்சி பண்றோம். அதுல இருக்கிற டிராபேக்ஸ் எல்லாம் சொல்றேன். நம்ம நடுவர் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, நானும் என்னோட கொலீக்ஸ் கூட நல்லா இங்கிலீஷ் கத்துக்கிட்டேன். நான் இங்க இருந்து அரசு பள்ளியில படிச்சு போய் தான், அதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்குன்னு பாருங்க. இப்போ 50+ இருக்கும் அவருக்கு, 55 வயதுக்கு மேல் இருக்கும். நாங்க எங்க குழந்தைங்க நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க அப்படின்னு 50 வருஷத்துக்கு எங்களால வெயிட் பண்ண முடியாதுங்க ஐயா. அதனாலதான் சொல்றோம், எங்களால உழைக்க முடியுது. எங்க குழந்தைங்களுக்கு அந்த என்விரான்மெண்ட் நீங்க சொன்னீங்கல்ல, உங்க கம்பெனில உங்க ஆளுங்க கூட நான் பேசி பழகி கம்யூனிகேட் பண்ணி நல்லா பேச வந்துருச்சு. அந்த என்விரான்மெண்ட்டை கொடுக்கறதுக்காக தான் நாங்களும் அவசியமான தேவைகளுக்காக கடன் வாங்கி படிக்க வைக்கிறோங்க ஐயா. அப்புறம் இன்னொரு விஷயத்தை நாங்க பதிவு பண்ண விரும்புறேன். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை செய்வர் சிறப்பு. இது ஆதி காலத்துல அதே வள்ளுவர் தாத்தா தான் சொல்லியிருக்காரு. இதனால இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்களும் சரி, இப்ப நம்ம அப்பா அம்மாவும் சரி, நாம நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்வோம், உன் தங்கச்சிக்கா உன் தம்பிக்கா நம்ம வீட்டுல விசேஷம் நடக்குதா, நம்ம சொந்தங்களுக்கு விசேஷம் நடக்குதா, உன்னால எவ்வளவு முடியுமோ அவங்களுக்கு நல்ல விதமா அவங்க வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு கொடுங்கன்னு தான் நம்மளுக்கு வழி வழியா சொல்லி கொடுத்துருக்காங்களே வழிய, உன் கையில இல்லைன்னா நீ உன் விசேஷத்துக்கு பக்கத்துல கூட போகாத, உன் தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணாத, உன் தம்பிக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்ற விஷயத்த நம்ம முன்னோர்கள் எப்பவுமே சொன்னது கிடையாதுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். நம்ம எதிரணியில ஏன்னா வந்து எல்லாரும் கடன் வாங்கிட்டு ஓடுனவங்களையே பார்த்திருக்காங்க. எந்த ஊர் போனாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி பாக்குறதா இருந்தா என் ஊர் மக்களை பார்த்துக்கோங்க. இங்க எங்க அத்தை, பெரியம்மா, அக்கா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்ப வரைக்கும், எனக்கு வயசு இப்போ வந்து 36, நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்து இதே மகளிர் மன்றமோ இல்ல இங்க செல்வாக்கா இருக்கிறவங்க கிட்ட கடன் வாங்கி கட்டி அவங்க குழந்தை குட்டிங்களை நல்லபடியா வளர்த்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய யாருமே இந்த ஊரை விட்டு ஓடி போனவங்க கிடையாது. நன்றி, வணக்கம் ஐயா.
பேச வாய்ப்பளித்த நடுவர் அவருக்கு நன்றி, வணக்கம். மாப்பிள்ள சொன்னா என் பொண்ணு பிரைவேட் ஸ்கூலில் தான் படிக்குதுன்னு சொன்னான். உண்மையிலே பிரைவேட் ஸ்கூலில் தான் படிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து தலைப்பு நம்மளுக்குன்னா கடன் வாங்கி நான் பிரைவேட் ஸ்கூலில் படிக்க போகல. நான் வாங்குற சம்பளத்தில் சேமிப்பு பண்ணி தான் நான் படிக்க போகிறேன். இது வரைக்கும் நான் ஒரு ரூபா கூட யார்ட்டையும் கடன் வாங்கினது இல்லை. கடன் என்ன கேட்டாங்கன்னா கடன் கொடுத்துருக்கேன், திருப்பி கொடுப்பாங்கன்னு எனக்கு தேவையில்லை. கடன் கொடுத்துருக்கேன் தவிர கடன் வாங்கினது இல்லை. நான் வாங்குற சம்பளத்தில் பாப்பாவுக்கு எவ்வளோ சேமிப்பு திட்டம், இவ்வளோ வீட்டு செலவுக்கு எவ்வளோ சொல்லி வாங்குற சம்பளம் அன்னன்னைக்கு எழுதி வச்சிருவேன். எழுதி வச்சு கடன் இல்லாமல் தான் இது வரைக்கும் நான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அதுபோல் மாப்பிள்ளை சொன்னா கிரெடிட் கார்டு வாங்கி ஆஃபர் இருக்குன்னு சொன்னான். உண்மையிலே ஆஃபர் இருக்கும். அந்த ஆஃபர் இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஃபோன் வந்து 10,000 ரூபா ஃபோன் வச்சுக்கோங்க, அது வந்து 5,000 ரூபாய்க்கு வரும். இன்னும் சில நாள்ல வந்து ப்ராப்ளம் ஆகும், டேமேஜ் ஆயிடும். அடுத்து வேற ஏதாவது ஃபோன் வாங்குவோம் அப்படின்னு கிரெடிட் கார்டு பார்க்குறப்ப ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி மைண்டா கடன் வாங்குறதா தோணு தவிர அந்த கடன் கட்டணும். கிரெடிட் கார்டில் மாப்பிள்ளை வாங்கி போட்டுருவான், 4 சேர் வாங்கி போட்டுருவான், 4 ஃபேன் வாங்கி போட்டுருவான், டிவி வாங்கி போட்டுருவான். அதை கட்டுறதுக்கு அவனால வாங்குற சம்பளத்தை விட சமாளிக்க முடியாது. கடன் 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 சொல்லி வாழ்க்கையே வெறுத்து போயிடுவான். ஏன்டா நம்ம கடன் வாங்கணும், கடன் வாங்காமே வாழ்ந்துருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்போமே சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவான். அவன் மாப்பிள்ளைக்கு இப்ப தெரியல, கடன் வாங்கினா கிரெடிட் கார்டு ஆஃபர் தராங்கன்னு சொல்றான், தராங்களா வேற என்ன சொன்னா சரியா நோட் பண்ணி வைக்கல. அதனால அடுத்து பேச வாய்ப்பு இருந்துச்சுன்னா மறுபடியும் பேசுறேன்.
நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றப்ப இப்ப என் பிள்ளை வந்து நான் சம்பாதிக்கிறேன், அடுத்து என் பிள்ளைக்கு நான் இது பண்ணணும்னா என்கிட்ட சேவிங்ஸ் இருந்தா நான் கடன் வாங்காம பண்ணுவேன், சேவிங்ஸ் இல்லைன்னா நான் கடன் வாங்கி தான் ஆகணும். அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இப்போ எங்க அண்ணன் இருக்காங்க, அண்ணன் கடன் வாங்காம எங்க அண்ணன் பிள்ளைய வந்து இது பிரைவேட்ல படிக்க போடுறாங்க. இப்போ இதுக்கு எனக்கு பிள்ளை பிறக்குது, இப்போ அடுத்து பார்க்கலாம் என் பிள்ளை அதை பார்க்கும். எனக்கு கடன் வாங்கி தான் படிக்க போடணும்னு சூழ்நிலை வரும்போது நான் கடன் வாங்கி பிரைவேட்ல படிக்க போக முடியாது, அதனால நீ கவர்மெண்ட்ல போய் படினா அங்க என் பிள்ளை பாதிக்கப்படும். நம்ம காசு இல்லாம நம்மள எங்க படிக்க போடுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அந்த பிள்ளைக்கு நாலேஜ் இவ்வளவுதான் இருக்கும், அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னா அதோட லெவல் இவ்வளவுதான் இருக்கும்னு நம்மளோட மைண்ட்லயே திணிக்கப்பட்டுட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எஜுகேஷன் பெட்டரா இருக்காது, அங்க போனா நமக்கு வந்து பின்னாடி ஸ்ட்ரகிள் ஆகும்னு அக்கா சொன்னாங்க, நீலவேணி அக்கா சொன்னாங்க, இது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுதான் காலேஜ் போய் இது பண்ணாங்க. நீங்க காலேஜ்ல போய் ரொம்ப, அதாவது ஸ்கூல்ல படிச்ச அதே கம்ஃபர்ட்ல அங்க படிச்சீங்களாக்கா கஷ்டப்படாம கேக்குறீங்க, கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேக்குறீங்க, பிரைவேட்டை வந்து இது பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு. நான் பிரைவேட்ல தான் இருக்கேன். எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுமா படிமா அதுல வேலைக்கு போகணும். எனக்கு அதுல 1% கூட இப்ப வர இன்ட்ரெஸ்ட் இல்ல, எப்பவுமே அது இல்ல. கவர்மெண்ட் வேலை தான் பர்மனன்ட் என்னென்னமோ சொன்னாங்க, ஆனா கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னு நான் நினைக்கல, அதனால நான் இதை சொல்றேன்.
பிரைவேட்லயும் அந்த அளவுக்கு சம்பளம் இருக்கு. பிரைவேட்ல நிறைய வந்து தெரிஞ்சுக்க முடியும். கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் பாருங்க, அந்த சீட்டு தான். அதுக்கு அதுங்க அவங்களோட வேலை கரெக்டா 9 மணினா 9 மணி, 9 மணிக்கெல்லாம் வர்றதில்ல, வர்றது லேட்டா தான் வருவாங்க, போறது டான்னு போயிருவாங்க. சர்வீஸ்ன்றது அங்க எதுவுமே இல்லை. அதனால எனக்கு பேசிக்கா கவர்மெண்ட் வேலையில இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பிரைவேட்ல வந்து நிறைய கத்துக்கலாம், நிறைய க்ரோத் இருக்கும், நம்மளோட அறிவை பெருக்கிக்கலாம். ஸோ அதனால எனக்கு பிரைவேட்ல இன்ட்ரெஸ்ட், கவர்மெண்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல. அதனால கவர்மெண்ட்டை தான் எதிர்பார்க்கிறோம், கவர்மெண்ட் மாப்பிள்ளையை தான் எதிர்பார்க்கிறோம்னா அது எல்லாரும் எதிர்பார்க்கலாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அது ஒவ்வொருத்தவங்களோட மென்டாலிட்டி இருக்கலாம். அதுக்கு காரணம் என்ன? கவர்மெண்ட்னா பெர்மனன்ட், அது சொந்த வீடு இருக்கும், வசதியா இருப்பாங்கன்ற மென்டாலிட்டியில தான் நம்ம பெத்தவங்களுமே கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஏன் பிரைவேட் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ கவர்மெண்ட் பிரைவேட்டுன்னு பாக்குறது எதுல பார்க்கணுமோ அதுலதான் பார்க்கணும். எத்தனை பேரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நம்ம பசங்களை படிக்க வைக்கிறாங்க. நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்ல. Government servants private hospital, private school தான் போறீங்க. நீங்க சொல்றீங்க நாங்க கடன் வாங்காம பிரைவேட்ல இது பண்றோம், கடன் வாங்கி தான் பிரைவேட்ல படிக்க வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க. உங்க சூழ்நிலை, நீங்க வளர்ந்த பேக்ரவுண்டு இல்ல உங்களுக்கு பினான்சியலி சப்போர்ட் இருந்திருக்கும், ஆனால் நீங்க கடன்
இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் வந்துச்சு, ஹிந்தி படிக்கணும்னு சொன்னாங்க. அதுல வந்து இப்போ பேரண்ட்ஸும் படிச்சிருக்குன்னு சொல்ற ஸ்கூல் எல்லாம் நிறைய இருக்கு. ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம குழந்தைங்களை வந்து நிறைய கற்றுக் கொடுக்கலாம். நமக்கு நம்ம படிக்காத தெரியும், நம்ம தெரிஞ்சுக்கிறத மாமா வந்து சொன்னாரு. மாமா வயசுல அதை தெரிஞ்சுக்கிட்டாரு, இப்போ என் வயசுல எனக்கு தெரியல. ஏன்னா வந்து ஏன் சொல்றேன்னா, இப்போ குழந்தைங்க 3 வயசு 2 வயசுலேயே வந்து யூகேஜி, ப்ரீகேஜி, எல்கேஜி எல்லாம் படிக்கிறாங்க. சிவராஜ் பொண்ணு பசங்க எல்லாம் அங்கெல்லாம் படிக்கிறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்துட்டு அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க நினைக்கிறேன். என்ன ரவிமாமா? சிவராஜ் கரெக்ட் தானே சிவராஜ்? ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ஆமான்னு சொல்லுங்க. இங்க கொஞ்சம் பாருங்க, உங்களை பத்தி உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து உங்களுக்குன்னு ஒரு விவாதம் வச்சிருந்தா இங்க பேச எதுவும் தெரியாம போயிடும். கடன் வந்து அன்பை முறிக்குன்னு சொல்றீங்க, அது யாராவது ஒருத்தர் எழுதி வச்சுட்டு போறாங்க. கடன் வந்து அன்பையும் கொடுக்குங்க. எப்படி சொல்றேன்னா, இப்ப கடன் வாங்கிட்டா வச்சுக்கோங்க, அப்பா வந்துட்டான்ப்பா, நல்லா இருக்கானா, ஒரு பழமொழியே இருக்கு. விமல் வந்து கடன் வாங்கிட்டு ஓடிடுவாப்ல, அவனுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா ஏன் பார்க்க போறாங்க, அவன் செத்து போயிட்டா யாரு கடன் எல்லாம் கொடுக்கறது, அவன் நல்லா இருந்தாலும் கடன் எல்லாம் கொடுக்க முடியும் என்ன அவன். அதனால கடன் வந்து ஒரு சில இடத்துல அன்பையும் கொடுக்கும். அளவுக்கு மிஞ்சினாதான் அமிர்தம் நஞ்சு. கடன் வந்து அளவுக்கு மீறி போனாதான் அது வந்து நம்ம தப்பு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறோம். அந்த கிரெடிட் கார்டு எக்ஸாம்பிள் வந்து எப்படி சொன்னா, நம்ம கிட்ட ஒரு கத்தி இருக்கு, அம்மா கிட்ட வந்து ஒரு கத்தி இருந்தா அது வந்து அம்மா வந்து காய்கறி வந்து வெட்டி அதை வந்து சமைச்சு நமக்கு சாப்பாடை வந்து போடுவாங்க. அதே ஒரு கொலகாரன் இருந்தா அது வந்து நம்ம குத்தி இது மாதிரி பண்ணுவாங்க. ஏன் அந்த கருத்தை வந்து நான் சொல்றேன்னா, கிரெடிட் கார்டு வந்து ஒரு அளவு தான். 30% வந்து யூஸ் பண்ணலாம். 30% மேல யூஸ் பண்ண என்னன்னு சொல்றேன்னா, அந்த கிரெடிட் கார்டு வந்து நம்ம சேலரி விட அது தாண்டி போயிடுது. அப்படி இருக்கப்ப வந்து அதை நம்ம கட்ட முடியாம போறப்பதான் கடன் வந்து அன்பை முறிக்குது. ஒரு சில கடன் வந்து நமக்கு பெனிஃபிட்டா இருக்கு. கிரெடிட் கார்டு என்ன பெனிஃபிட் சொல்றேன்னா, ஒரு சில பொருள் வாங்க போற இடத்துல வந்து ஒரு ஃபேன் வந்து 900 ரூபான்னு சொல்றோம்னா அந்த கிரெடிட் கார்டு வந்து 700 ரூபான்னு சொல்லி தான் இருக்கும். அதுல வந்து நமக்கு ஒரு ஆஃபரும் கிடைக்கும். நீங்க வந்து தேவையில்லாத விஷயம்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் தேவைன்னு சொல்றேன். ஒரு சில இடத்துல வந்து வாங்குறதுனால வந்து நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. அவ்வளவுதான் நடுவர்களே.
அவங்களையுமே அவங்க சொல்ற மாதிரி ஒரு நல்ல திட்டமிடுதல் இருக்கணும். நீ எவ்வளவு சம்பாதிக்கிறியோ அதுல கண்டிப்பா ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் இருக்கணும். அந்த சேவிங்ஸ் அமௌண்ட் மூலமா என்னால இந்த 6 மாசத்துக்குள்ள என்னால கடனை கட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும் உன் தகுதிக்கு ஏற்றால் போல் கடனை நீ வாங்கு, கட்டு, வாழ்க்கையில முன்னேறி போகலாம். அதை தவிர ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாம எங்கேயும் போய் சிக்கிக்கிறாதீங்க. இந்த பாயிண்ட நான் கண்டிப்பா பதிவு பண்ணிக்கணும். லேட்டா சொன்னதுக்கு.
பிரைவேட் பேங்க் இந்த மாதிரி எல்லாம் இது உள்ள ஊர்ல வந்து கடன் கொடுக்குறாங்க. வாரத்துக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கட்டணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு அவங்க ஒரு 2 மாசம் வட்டியும் அசலும் 2 மாசம் கட்டுவாங்க. அதுக்கடுத்து அவங்களால வட்டி மட்டும்தான் கட்ட முடியும், அசல் கட்ட முடியாது, கட்ட முடியாம இருப்பாங்க. அதுக்கடுத்து அதே இது 6 மாசம் போச்சுன்னா அதே இது அசலும் கட்ட முடியாது, வட்டியும் கட்ட முடியாது. அசலும் வட்டியும் கூடிக்கிட்டே தான் போகும். அவங்களுக்கு அசல் வட்டியும் கூட கூட உங்களுக்கு வந்து கடன்ல நீங்க தள்ளப்படுறீங்க. அதனால மன உளைச்சல் ஏற்பட்டு அவங்க வந்து சூசைட் அட்டம்ப்டும் பண்ற நிலைமையிலையும் இருக்காங்க ஒரு சிலர். இது ஆம்பளையா இருந்தாங்கன்னா மதுக்கு அடிமையாகி அதுல அந்த இதுலயும் சூசைட் அட்டம்ப்ட் பண்றதுக்கும் நிறைய பேர், நிறைய குடும்பங்கள்.
மாட்டாதீங்க அப்படின்னு பாப்பா சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமா சிந்தனை பண்ண வேண்டியது உண்மையான விஷயம். சரி, ஓகே. இதுக்கு நம்ம மகள் திலகவதி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
கடனை வந்து ஏன் அதிகமா வாங்குறீங்க, கடன் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டு நீங்க சூசைட் அட்டன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வந்து அந்த மாதிரி இல்லைங்கய்யா, நிறைய திறமை வாய்ந்தவங்களா தான் இருக்காங்க. நாம ஒரு கடனுங்கிறத நம்ம எதிரணியில ஒரு சுமையாவே பாக்குறாங்க. அதை ஒரு கமிட்மெண்டா எடுத்துக்கோங்க. ஏன் அதை கமிட்மெண்டா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பி நீ வந்து ஒரு 50 லட்சத்துக்கு வீடு பார்ப்பா, உனக்கு 50,000 1 லட்சம் சம்பளம்னா நீ 50 லட்சத்துக்கு வீடு பார்ப்பா, 10 வருஷத்துக்குள்ள கட்டிடுவா, உனக்கு வீடு சொந்தமாயிரும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோட அவங்களுக்கு முன்னேற்ற பார்வையில நம்ம கொடுத்தா மட்டும்தான், வழி நடத்தினா மட்டும்தான் அவங்களால வாழ்க்கையில முன்னேறி போக முடியுமே வழிய 50,000 10 வருஷம் வரைக்கும் அவன் 50,000 வச்சிருந்தான் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கையில பணம் இருக்கும்போது ஒரு கூட்டுல நண்பர்களோட சேர வாய்ப்பு இருக்கு, அவர்களோட தனியா போக வாய்ப்புகள் இருக்கு, கெட்டு போகவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அதிகமான ஸ்பேஸை கொடுக்கணும்? சோ அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுங்க, அப்பதான் அவங்களாலேயே வாழ்க்கையில முன்னேறி வர முடியும். சரிங்களா? இன்னைக்கு நேத்து வந்த விஷயம் கிடையாது. நம்ம இப்படி சுமையாவும் பயமாவும் பாக்குறதுக்கு கணக்குன்ற ஒரு விஷயம் எப்ப வந்துச்சோ அப்பயே கடனுன்ற ஒரு வார்த்தையும் வந்துருச்சு. அது நான் அன்னையில இருந்தே இருந்து வந்ததுதான். ஏன் நம்ம டீச்சர்லாம் சொல்லி கொடுத்தது இல்லையா, டேய் உன்கிட்ட கம்மியா இருக்கா, அடுத்த இருக்கிற இடத்துல இருந்து கடனை வாங்குடா, அப்புறம் கொடுத்துக்கோடா அப்படின்னு சொன்னது இல்லையா? இந்த மாதிரி கமிட்மெண்ட்டை நம்ம சொல்லி இல்லம்மா, இல்ல நீங்க வந்து அதான் சொல்றேன், கடனை சரியான திட்டமிடல் மூலமா அவசியம் அனாவசியம் எது அப்படின்னு பார்த்து அவசியமான விஷயங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க சக்சஸ்ஃபுல்லா தான் வருவாங்க. அதுல எந்த தடுமாற்றமும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.
அவங்க பேசணும் பேசணும்னு ஆசைப்படுறாங்க, வேண்டாம், அவங்க கடனாளியவே இருக்கட்டும், எங்களுக்கு வேண்டாம். எனக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி, போதும். எல்லாரும் பாவ தூக்கத்துல இதுல எல்லாரும் இருக்கீங்க, அவங்கள கஷ்டப்படுறத நான் விரும்பல.
இப்ப கவிதா வந்து சொன்னாங்க பாரம்னு சொல்லி, அதை நாங்க பாரமாவே நினைக்கிறோம். பாரம் துயரம், அது வாங்குறதுனால அந்த துயரம் வந்து அங்கே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் வந்து தற்கொலை இதை வந்து லேசா சொன்னாங்க பாப்பா. தினந்தோறும் நம்ம செய்தித்தாள்கள்ல தற்கொலை பண்றாங்க, குடும்பத்தோட தற்கொலை பண்றாங்க, கலெக்டர் ஆபீஸ்ல வந்து தீ குளிச்சு சாகுறாங்க, கடன் தொல்லையினால அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தினந்தோறும் நம்ம வந்து செய்தித்தாள்கள்ல பாக்குறோம். அப்புறம் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல தான் படிக்க போடணும் படிக்க, அது ஒரு போலி கௌரவம் தான். இங்கிலீஷ்ன்றது ஒரு மொழி தான், அது அறிவு இல்லை. எத்தனையோ PhD முடிச்சுட்டு தமிழ்லயே PhD முடிச்சு செஞ்சு வாழ்றவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இங்கிலீஷ்ல தான் பேசணும் செய்யறது அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தவறான இதுதான். அப்புறம் வந்து என் கூட வேலை பார்க்குற பொண்ணே இந்த கோமதி தேவி கூட வீட்டுல சொன்னேன் நான், ஒரு 6 லட்சம் வந்து கடன் வாங்கி வீடு கட்டிட்டு என் கூடயே திருமணமாகி வந்தவங்க தான். 20 வருஷம் அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு வரைக்கும் கடன்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நாளைக்கு வந்து கடன்காரன் வந்துருவாங்க, குழுக்காரங்க வந்துருவாங்க அப்படின்னு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லக்கா, ஒரு மணிக்கு தான் நான் தூங்குனேன் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் பேசுறாங்க. அவங்க போன் நம்பரை கூட நான் தர்றேன், எங்க அக்காவுக்கு தெரியும், கோமதி கூட காலையில சொன்னேன் நான், அவங்களை வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால கடன் வாங்குற நம்ம ஏதோ நீங்க வந்து அத்தியாவசிய தேவைகளுக்காண்டி வாங்கலாம்னு சொல்றாங்க, அது வந்து தவறு இல்லை. நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா வாங்கிக்கலாம், அதனால தவறு இல்லை. வட்டிக்கு மேல வட்டி வந்து கந்து வட்டிக்கு வாங்குறது செய்யறது அப்படி இது அது மாதிரி நம்ம அப்ப பேரண்ட்ஸுகள் வந்து பிள்ளைகளுக்கு நம்ம முன்னுதாரணமா வந்து வாழணும். அதனால இப்ப நம்ம அப்பா அம்மா வந்து சிக்கனமா வாழ்றாங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து பிள்ளைய வந்து இது பண்ணிட்டு அதுவும் அவங்களுக்கு நம்ம சொத்து தான் சேர்த்து கொடுக்குறோம். நம்ம அறிவு இதாக வாழ சிக்கனமா வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது கூட ஒரு இதுதான். இன்னைக்கு என் பையன் வந்து அவங்க அப்பா பார்த்தா அவன் நாளைக்கு வாழ போவான், பொண்ணு வந்து அடுத்த வீட்டுல வாழ போற பொண்ணு வந்து நம்மளை பார்த்து அது பழகி நாளைக்கு அவங்க வாழ்க்கை நிம்மதியா வாழணும். அப்படி காலம் தோறும் கஞ்சினாலும் கடன் இல்லாம குடிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு என்னங்க கடன் இல்லாமல் வாழணும். சிறப்பு.
சேமிப்பு பண்ணா அதுக்கப்புறம் மேற்படிப்புக்கு வந்து கடன் வாங்க வேணான்னு இந்த சட்டமே இப்பதான் வந்திருக்கு. முதல் முதல் வந்தது எஜுகேஷன் லோன் தான். இப்போ அடுத்து நம்ம மேற்படிப்பு படிக்கணுன்ற எண்ணமே இப்போ ரீசெண்டா தான் எல்லாருமே படிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பொம்பளை பிள்ளைங்களை படிக்க போறது இல்ல, பசங்களை மட்டும்தான் படிக்க போடுறது. படிப்போட முக்கியத்துவம் தெரியாம தான் முன்னாடி இருந்தாங்க.
என்ன வச்சுக்கா
எஜுகேஷன் லோன் ஒரு சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே வந்து படிக்கணும், படிக்கிறதுக்கு ஒரு லோன் கிடைக்குது, படிச்சுட்டு நம்ம அதை அடைச்சிக்கலான்ற ஒரு அந்த ஒரு எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் தான் படிக்கிறதுக்கே நம்ம மக்கள் வந்து முன்னாடி வந்தாங்க.
சரி வரலாம். ஏய் நீ கொடுக்கல எனக்கு. ஏய் அவ்வாக்கா.
சோ அந்த ஒரு லோன் சிஸ்டம், ஏன்னா எல்லாருக்கும் அந்த லோன் வந்ததுக்கு காரணம் என்ன, எல்லாருமே வந்து கடன் வாங்காம படிக்கிறதுக்கான சூழல் நம்ம சமுதாயத்துல இல்ல. எல்லாருமே வந்து கடன் வாங்கி இப்ப படிச்சிருவோம் அதுக்கப்புறம் அடைச்சிருவோம் அப்படின்ற அந்த ஒரு இதுலதான் எஜுகேஷன் லோனே வந்ததா நான் பாக்குறேன். அது போக இது அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி கடன் இல்லாம இருக்காங்களா மாப்பிள்ளைக்குன்னு. இது நாள் வரை நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா, எவ்வளவு சொத்து இருக்கு, கார் இருக்கா, இதுதான் கேக்குறாங்களே தவிர கடன் இல்லாம இருக்காங்களா, நல்ல பழக்கம் இருக்கு, நல்ல பழக்கம் இருக்கு, கெட்ட பழக்கம் இல்லாம இருக்காங்களான்னு யாருமே பாக்குறது இல்ல. இங்க நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் பொண்ணு பார்க்கும்போது இது வீடு இல்லைன்றதுனால பொண்ணுங்க கொடுக்காம அதுக்காக வீடு வாங்கினவங்களே நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். அதனால வீடுன்றதும் சரி, நமக்கான பொருள், நம்மளை மதிக்கிறது வந்து நம்ம கிட்ட இருக்கிற பொருள் தான். இப்ப நம்ம சூழல், நம்ம அப்பா அம்மா கடன் வாங்கி தான் வந்திருப்பாங்க, அவங்க அவங்களோட நம்மளோட லைஃப் ரன் பண்றதுக்கான அளவுக்கு அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா எங்களுக்குன்னு வரும்போது நாங்க தான் எல்லாமே பாத்துக்கணும் அப்படின்னா அது வந்து தப்பு எங்களோடது இல்ல. எங்களுக்கு ஒரு வழி இருக்கு, இப்படி கடன் வாங்குறோம், அந்த கடனை அடைக்கிறதுக்காக என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுதான். இப்போ மாசம் 30,000 வாங்குறோம், ஒரு கடனை வாங்குறோம்னா அந்த கடனுக்கு இவ்வளவு அப்படின்றத ஒதுக்குனது போக மீதி நாங்க பண்றோம். அது வந்து கடைசியில எங்களுக்கு ஒரு சேவிங்ஸா தான் ஆகுது. இஎம்ஐல வண்டி எடுக்கிறதோ இல்ல போன் வாங்குறதோ, வீடுமே வந்து நமக்கு தேவையான அளவு தான். நாங்க வந்து கடன் மட்டும்தான் வாங்கி பண்ணணும்ன்றத ஆதரிக்கிறவங்க இல்ல. கடன் வாங்கினாலும் அதை கட்டுற அளவுக்கு நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னு தெரிஞ்சு வாங்கணும். அதுல வந்து வாங்குறவங்க கிளியரா இருக்கணும். பட் வாங்காமே வாழ முடியுமானா கண்டிப்பா முடியாது. இப்படி நடுத்தர குடும்பத்துல இருந்து வரவங்க கண்டிப்பா முடியாது. சொந்த வீட்டுல இருந்தாதான் மதிப்பு, நல்ல ட்ரெஸ் போட்ட போனாதான் மதிப்பு, படிச்சாதான் மதிப்பு. அப்ப இல்லாதவங்க படிக்கவே கூடாதா? லோன் வாங்கி படிக்கலாம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. லோன் வாங்கி படிச்சதுனால ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, இல்ல அவங்க அதனால மன உளைச்சல் ஆனாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளோட இதுக்கு மேல, நம்மளோட அதாவது நம்மளோட வரமுறைக்கு மேல வாங்குற கடனுக்கு தான் கட்ட முடியாம திணறது. அதாவது வட்டிக்கு மேல வட்டி இந்த மாதிரி இருக்கும். நம்ம வட்டிக்கு மேல அந்த கந்து வட்டி இதெல்லாம் சொல்றாங்க. அந்த விஷயத்துல விழாம பேங்க்ல கொடுக்குற லோனோ இந்த மாதிரி விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணி அதுக்கான இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி கட்டி நம்ம இது பண்ணிட்டோம்னா நம்மளால கடன் வாங்கினாலும் சமாளிக்க முடியும். அது போக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன் பிரைவேட் போறீங்க அப்படின்னா, ஏன்னா கவர்மெண்டோட நிலைமை அப்படிதான் இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா சீக்கிரம் வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஒரு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இல்லைன்னு வெளியே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் மெட்ரிகுலேஷன்ல படிச்சேன், என் கூட வந்து தமிழ் மீடியம்ல படிச்ச பொண்ணுங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பொண்ணுங்க காலேஜ்ல ரொம்ப திணறினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் கல்வி திட்டம் இருக்கு. இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றது அறியாமை தான். அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க தான் சொல்ல இங்க படிச்சா எங்களுக்கு பெஸ்டா இருக்குன்றது. பட் இது நாள் வரை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சோம் நாங்க பெஸ்டா இருக்கோன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 1000த்துல ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் அதை சொல்றாங்க. சோ இப்போ அங்க படிச்சாதான் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், மாசம் வந்து இவ்வளவு சம்பளம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் அதுக்கு போனாதான் கிடைக்கும்னு நம்மள வந்து தள்ளி இருக்கு இந்த சமுதாயம். அப்படின்றப்ப அந்த ஸ்கூலுக்கு தான் போகணும்னு வரும். இப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறீங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா குறைஞ்சது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இல்லாம நீங்க டாக்டரை பார்க்க முடியாது. இதே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா வேகமா பார்த்துடலாம், அங்கேயுமே லேட் ஆகும். இப்ப டாக்டர் நல்ல டாக்டர்ஸ்னா கூட்டம் நிறைய வரும், அங்கேயும் லேட் ஆகும். ஆனா அங்க வந்து யாருமே நம்மள வந்து முகம் சொல்லிக்கிற மாதிரி நம்மள ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அப்படி ட்ரீட் பண்றாங்க. அதனால நம்ம கிட்ட இருக்கு, நம்ம போறோம். கடன் வாங்கி அதை சமாளிச்சு பார்த்தாலும் நம்மளால அந்த கடனை கட்ட முடியும்ன்ற நம்பிக்கையில உள்ளவங்க தான் அங்க போறாங்க. சோ கடன் வாங்காம கண்டிப்பா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாராலையும் ரன் பண்ண முடியும்னா அது முடியாது. வாய்ப்புக்கு மிக நன்றி.
கொடுத்த நடுவருக்கு நன்றி. இப்போ நான் எதுக்கு பேச வந்திருக்கேன்னா, நம்ம தம்பி நம்மளுக்கு முன்னாடி பேசினார், நம்ம பாலா தம்பி. அவர் பேசுனதில் டோட்டல் கருத்து என்னன்னா, நம்ம முன்னேறணும்னா கடன் வாங்கலாம். ஏன்னா வெளிநாட்டுக்காரனு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு நான் முன்னேறதுக்கு அவன் அடுத்த நாட்டுல இருந்து கடன் வாங்குறான். இதுதான் அடிப்படை. எப்படின்னா, இப்போ எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் ஒரு என் பசங்களை சொல்கிறேன், ஒரு சீட்டுக்கு ஒரு நகை சீட்டுக்கு சேர்த்துட்டு இருந்தேன். நான் சேர்த்து அந்த நகை நான் வாங்கணும்னு நினைக்கும் போது என்னை விட 4000 ரூபா கூடிடுச்சு. நான் அதுக்கு என்ன பண்ணுறது? 4000 ரூபா கம்மியாக நான் வாங்கவா, இல்லை 4000 ரூபா யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு கொடுத்துட்டு அந்த 4000 ரூபா நான் ரெடி பண்ணிடலான்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால வாங்குறேன். இல்லை, அதான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று என்னென்னா, என் வசதிக்கு மீறி நான் கடன் வாங்கக்கூடாது. இப்போ எனக்கு ஒரு ஆள் உதவி பண்ணுறாரு, நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பரோ இல்லை வெளி சொந்தமோ யாரோ நம்பர் உதவி பண்ணுறாங்க. நான் இப்போ ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறேன். என்னோட வீட்டு சூழ்நிலை இதெல்லாம் போக அவங்க கொடுக்குற பைசாவுக்கு நான் கொடுக்க முடியுமானா அதுக்கு நான் கடன் வாங்கலாம். அதுக்கு மீறி எனக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா இடிச்சிச்சேன்னா அங்கெல்லாம் நம்மளுக்கு சிக்கல் வரும். அது யோசிச்சு கடன் வாங்கினா யாருனாலும் எங்கேனாலும் முன்னேறலாம். அதே மாதிரி முன்னேறணும்னா கடன் வாங்கி தான் ஆகணும், வேற வாய்ப்பே இல்லை. இப்பயே நான் ஒரு பொருள் எடுக்க போறேன் அப்படின்னா இன்னைக்கு அந்த பொருளோட ஆசை எனக்கு 100 ரூபாவா இருக்கும். இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த பொருளோட ஆசை 120 ரூபாவா இருக்கும். அந்த 20 ரூபாய்க்கு நான் கஷ்டப்படணும். அந்த 20 ரூபாய்க்கு இப்பயே கடன் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 20 ரூபாய்க்கு இப்பயே நான் உழைக்க ஆரம்பிச்சிருவேன்.
அப்படி இப்படிதான் கடன் வாங்க. உடனே நாளைக்கு நான் கோடீஸ்வரன் கடன் வாங்கணும்னா யாருமே முன்னேற முடியாது. இதுதான் என்னோட.